எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி, குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முற்பகல் பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்தில் கன்னி ராசியிலிருந்து சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு துளாராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புதனுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது லட்சுமி நாராயண யோகம் ஏற்படுகிறது. சிம்ம ராசிக்கு தனம் வாக்கு குடும்ப லாபஸ்தானாதிபதியாக புதன் வருகிறார். புதன் கிரகம் புத்தி, புதிய யோசனைகள், வித்தைக்கு அதிபதியானவர், கணக்கன், கமிஷன் தரகர், புரோகர் தொழில், ஜோதிடம், சொந்த இடத்தில் கோயில் கட்டி சாமி சொல்வது, குறி சொல்வது, உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும் இடத்தில் பணம் சம்பாதிக்க வைப்பது இந்த புதன் கிரகம். இந்த புதன் வந்து இரட்டை தன்மையான கிரகம். சிம்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கும் பதினோராம் வீட்டிற்கும் அதிபதியானவர் புதன். சிம்ம ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய பங்காளிகள் வகையறாவிலேயோ மாம மச்சான்கள் வகையறாவிலேயோ சாமி ஆடக்கூடியவர்கள், குறி சொல்லக்கூடியவர்கள், ஜோதிடர்கள் சிம்ம ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் இருப்பாங்க. புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் புதன் சஞ்சாரம் செய்வார். இப்போ வந்து சித்திரை நட்சத்திர அதிபதி செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். விவசாயம், பூமி, மண், நிலம் சார்ந்த வகையில் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக லாபங்கள் பார்க்கலாம். நில தரகர்கள், கமிஷன், புரோகர், ஜோதிடம், உங்கள் வாக்கு சாதுரியத்தால் பேசி நீங்கள் வந்து அதிக லாபம் பார்க்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வீடு, மனை, நிலவள சொத்துக்கள் கமிஷன் வாங்கிட்டு அப்படி கைமாற்றி விடக்கூடியவர்களுக்கு புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஒரு நான்கு நாட்கள் மிக சிறப்பாக இருக்கும். புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். செல்போனு, கம்ப்யூட்டரு, மீடியா, தொலை தொடர்புகள் மூலம் அந்நிய பொருள் எட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கு உங்களுடைய மூளையை பயன்படுத்தி நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கலாம். அதே வழியில் இன்டர்நெட்டு சூது, லாட்ரி, பேராசையின் வழியில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமும் வரும். அதே வழியில் பண இழப்பும் ஏற்படும். ஆசைப்பட்டு ஒன்று போட்டால் ரெண்டு, ரெண்டு போட்டால் நாலுன்னு ஆசைப்பட்டு யாரிடமாவது பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டு முதல் ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி வரை. ஐப்பசி மாதம் ஐந்தாம் தேதி விடியற்காலை நான்கு மணி முதல் பத்தாம் தேதி பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்வார். விசாக நட்சத்திர அதிபதி குரு சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குரு நட்சத்திரத்தில் தனம், வாக்கு, குடும்ப லாபாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது லாபங்கள் பன்மடங்கு உண்டு. தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம். குருமார்கள், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சிகள் வெற்றியாகும். விசாக நட்சத்திரத்தில் புதன் வந்து சஞ்சாரம் செய்யும்போது இரட்டை தன்மை வெளிப்படும். சிம்ம ராசி அன்பர்கள் இருவிதமாக யோசித்து இரண்டு பலாபலன்களை பெற போகிறீங்க. லாபமும் வரும், யாரிடமும் பகை போட்டி விடாத இல்லாமல் தொழிலையும் விரிவுபடுத்தி கொள்வீங்க. தொழில் சார்ந்து முயற்சி எடுக்கும்போது ஐப்பசி மாதம் ஐந்து முதல் பத்தாம் தேதி வரை தொழில் சார்ந்த முயற்சிகள் சிம்ம ராசி என்பதற்கு வெற்றியை கொடுக்கும். குருபகவான் நட்சத்திரத்தில் தனம்பாக்கு குடும்பஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது இறை அனுகிரகம் உண்டு. சிம்ம ராசி அன்பர்கள் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. புதன் பெயர்ச்சியின் மூலம் சிம்ம ராசி அன்பர்கள் புதிய முயற்சிகள் எடுத்து வெற்றி அடைய போகிறீங்க. மூன்றாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், உயர்கல்வி படிப்பில் தடை இருக்கக்கூடியவர்கள் இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உயர்கல்வி தடையின்றி படிக்கலாம். அரசு தேர்வுகளில் வெற்றி பெறலாம். உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்கள் குடும்பத்தில் இந்த பதினெட்டு நாட்கள் சிம்மராசி என்பர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, முதியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய புத்திசாலித்தனம் குடும்பத்தில் வந்து முதன்மையாக இருக்க போகிறது. பணகாசு தொந்தரவுகள் நீங்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.